ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமையான தோழர்களுடைய சிறப்புகளை பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடரிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபி Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெயர் அப்துல்லா, வாப்பாவுடைய பெயர் சலாம். Abdullah Ibn Salaam என்று அழைக்கப்படுவார்கள். இந்த சஹாபி Abdullah Ibn Salaam என்று பேரை ஃபுல்லாவே சொன்னாதான் இவங்க தெரிவாங்க. வெறும் அப்துல்லான்னு சொன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க, இப்னு சலாம்னு சொல்ல மாட்டாங்க. Abdullah Ibn Salaam என்று பரிபூரணமான முறையிலே சொல்லப்பட்டு அழைக்கப்படக்கூடிய ஒரு சஹாபி. சஹாபாக்களே இவங்க தனித்துவம் வாய்ந்தவர்கள். இவர்களை பற்றிய சிறப்பு ஒன்று என்னவென்றால், சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களை போல இவர்களும் சொர்க்கவாதி என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க ஒரு பெரிய சஹாபி, அவங்க சொல்றாங்க Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொர்க்கவாதின்னு சொல்லியாங்க ரசூலுல்லாஹ் என்று ஒரு ரிவாயத்து செய்கின்றார்கள். அல்லாஹு அலம். என்றாலும் இவர்கள் அந்த அளவிற்கு உன்னதமான ஒரு சிறப்பை பெற்ற சஹாபி. இவர்கள் யார் என்றால் யூத மதத்தில் இருந்தவர்கள். யூத மதத்தில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, தௌராத்துடைய வேதத்தை தெளிவாக ஓதி அதனுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் அறிந்த ஒரு சஹாபி இவங்க. எந்த அளவிற்கு என்றால், இவங்க ஒன்று சொன்னா அப்படியே கேட்டு கட்டுப்படக்கூடிய அளவிற்கு மதினாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் இருந்தார்கள். Abdullah Ibn Salaam இவங்க பேர் வந்து என்ன, அப்துல்லான்ற பேர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி தான் வச்சாங்க. இவங்களுக்கு அப்துல்லான்ற பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி உண்டான பேர் என்னன்னா ஹுசைன், ஹுசைன் என்று தான் அழைக்கப்பட்டார்கள். இவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னா மதினால இருக்கக்கூடிய எந்த யூதர்களா இருந்தாலும் அப்படியே கட்டுப்படுவாங்களாம். அப்படின்னா பார்த்துக்கோங்க, அவ்வளவு செல்வாக்கு உள்ளவங்களாக அந்த அளவிற்கு இவர்கள் யூத மதத்துல மட்டும் இருக்கல, யூத மதத்தினுடைய முக்கியமான ஃபாதிரி. ஃபாதிரினா என்னது, குருன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம பள்ளியில இமாமு ஹஜரத் இந்த மாதிரி இருக்கு. அதே போல யூதத்துல குருமார்கள் சொல்லுவாங்க. அவங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா அப்படியே கேட்பாங்க, கட்டுப்படுவாங்க, ஒரு மரியாதை இருந்தது. இந்த அளவிற்கு செல்வாக்கு பெற்றவர்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு தௌராத்தை கரைத்து குடித்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் மூலமாக தௌராத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை சஹாபாக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டினாங்க. அந்த அளவிற்கு விவரமான ஒரு சஹாபியாக இவங்க இருந்தாங்க. தௌராத்திலே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு என்பதை நல்லா தெளிவா விளங்க வேண்டிய முறைப்படி விளங்கி வச்சிருந்தாங்க. அதுல ஒண்ணுன்னா, இறுதியாக வரக்கூடிய நபி வருவார், அவர் இந்த தோற்றமுடையவராக இருப்பார், அவருடைய முடி இப்படி இருக்கும், அவருடைய தலைப்பாகை இப்படி இருக்கும், அவருடைய பேச்சு நடைமுறை இப்படி இருக்கும், அவருடைய தோழர்கள் இப்படி இருப்பார்கள், எல்லாம் படிச்சு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க.
அதனால் இவருடைய ஒரு ஆசை, கண்டிப்பா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணப்பட்டு ஹிஜ்ரத் என்ற பெயரால் வருவார்கள் என்பதை கூட தௌராத்தில் சொல்லப்பட்டிருந்துச்சாம். அதனால இவங்க இந்த சஹாபியை நினைச்சிருந்தாங்க. இந்த சஹாபியை போல நிறைய பேர்களும் இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸ் சொன்னா, லைசு சவா அமின் அஹ்லில் கிதாபி, வேதத்தை உடைய அந்த யூத மதத்தை சார்ந்தவர்கள் எல்லோருமே கெட்டவர்கள் அல்ல, அதிலும் சில நல்லவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லுவான். அந்த நல்லவர்களில் இந்த அப்துல்லா இப்னு சலாமும் ஒரு ஆள். எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அங்க அடையாளத்தை தௌராத்தின் மூலமாக அறிஞ்சு கொண்டவங்க, எப்படா அந்த நபியை நம்ம பார்க்க மாட்டோமா, அது நம்மளுடைய காலத்துல அது நடக்காதா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அந்த நபி வரமாட்டாங்களா, அவங்க பார்க்க மாட்டாமான்னு சொல்லி வேதமுடையவர்கள் உண்மையாகவே நபியை ஈமான் கொண்டவர்களும் சில பேர் இருந்தாங்க. ஆனா சில பேர் மௌத்தாகவும் ஆயிட்டாங்க. அந்த வகையில இவங்களுடைய ஹயாத்தா இருக்கும் போது ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு வராங்க. வந்த செய்திய இவங்க மாமி என்ன செய்யறாங்க, அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹுடைய மாமி என்ன செய்யறாங்க, ஏதோ முகமதுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாராமா, ஊரெல்லாம் அவரை தான் பார்க்க போயிட்டு இருக்கு, கூஃபா பள்ளியில போய் ரசூலா இருக்கிறாங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே எல்லாம் பெரும் பெரும் கூட்டமா போறாங்க ரசூலா பார்க்க. இவங்க ஒரு மரத்து மேல ஏறி நின்னு ஏதோ ஒண்ணு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க மாமி என்ன செஞ்சாங்க, ஏதோ முகமதுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, ஊர்ல எல்லாரும் கூட்டம் கூட்டமா போறாங்கன்னு யதார்த்தமா தான் போனுச்சு. தொப்புடி கீழே வந்து துப்பு துப்புன்னு ஓடினாங்களாம். அவங்க மாமி சொன்னாங்க, ஏப்பா மூசா நபி வந்தா கூட நீ இப்படி ஓட மாட்டே, எதுக்கு இப்படி ஓடுற அப்படின்னா. அவங்க சொன்னாங்களா, மூசா நபி வந்தா கூட நான் ஓட மாட்டேன், இந்த நபிக்கு நான் ஓடி ஆகணும். ஏனென்றால் இப்பொழுது நிகழ்கால நபி அவர்கள் தான். தௌராத்திலே நான் கற்று அறிந்திருக்கிறேன், அவர்களுடைய அங்க அடையாளங்களை நான் தெளிவாக அறிந்திருக்கிறேன். அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணப்பட்டு ஹிஜ்ரத் என்ற பெயரால் வருவார்கள் என்று அறிந்திருக்கிறேன். அதுதான் இதுவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லிட்டு ஓடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமை அவர்கள் ஈமான் கொண்டவங்க தான் இல்லைன்னு சொல்லல, அந்த தௌராத்துடைய வேதத்தை அவங்க ஒழுங்கா படிச்சதுனால இந்த அளவுக்கு ரசூலா விளங்கினாங்க. போனாங்க, ரசூலா கூபால கூட்டம் கூட்டமா இருக்கணும்னு வெளியில இருந்து பாக்குறாங்க. சொன்னாங்க, பெருமானாரை பார்த்த மாத்திரத்திலே நான் நினைத்த முதல் விஷயம், இது பொய் சொல்லக்கூடிய முகம் அல்ல, இது பொய் சொல்லக்கூடிய முகம் அல்ல. ரசூலாவோட முகத்தை பார்த்து என்ன சொன்னாங்க, இந்த முகம் பொய் சொல்லக்கூடிய முகம் அல்ல. லாஸ்ட்ல இருக்கிற சஹாபி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தேறி இந்த கூட்டத்துல வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வர்றாங்க. ரசூலா கேட்டாங்க, யாருங்க நீங்கன்னு கேட்டாங்களாம். நான் தான் இந்த மாதிரி என் பேரு, இந்த யூத மதத்தை சார்ந்தவர் அப்படின்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டோடனே டக்குன்னு அந்த சஹாபி சொன்னாங்க, நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கிறேன் உங்கள்கிட்ட. நான் உங்கள்கிட்ட 3 கேள்வியை நான் கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டீர்கள் என்றால் என்னுடைய சந்தேகம் தீர்ந்துரும். அந்த 3 கேள்விக்கு நபிமார்களை தவிர வேறு யாரும் பதில் சொல்லவும் முடியாது.
நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் நாயகம். ஒரு நீண்ட வரலாறு இது அப்படியே போகுது. ரசூல்லாட்ட வந்து சம்பாசனம் செய்ய யார சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்றப்போ நிறைய சம்பவம் போகுது. இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி இந்த ஒரு நிகழ்வை கொண்டு அவர்கள் இஸ்லாத்துக்குள்ள வர்றாங்க. அந்த மூணு கேள்வி என்ன அப்படின்னா, முதல் கேள்வி கேட்கிறாங்க, கியாமத்து நாளுடைய முதல் அடையாளம் என்ன? கியாமத்து நாளுடைய முதல் அடையாளம். அவரு தெளிவான முறையில தௌராத்தை ஓதி விளக்கத்தை அறிஞ்சதுனால ரசூலுல்லாவை கேலி கிண்டல் செய்யணுன்றதுக்காக சில கூட்டம் என்ன செஞ்சாங்க, கேள்வி கேட்டு இந்த கிறிஸ்தவர்கள்லாம் அந்த நையாண்டி புடைக்கிற மாதிரி வேலை கேட்பாங்க. ஆனா அந்த மாதிரி நோக்கத்துல இவர் கேள்வி கேட்கல, இவர் உறுதிப்படுத்துறதுக்காக தௌராத்திலே நான் கற்றறிந்தது போல இங்கு இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்வதற்காக கேட்கிறான். ரசூலுல்லாஹ்ட்ட நிறைய பேர் கேலி கிண்டல்லாம் பண்ணாங்கன்னு வருதுங்க. எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கேட்டாங்களா, மலம் என்ன ருசி அப்படின்னா, மனிதன் கழிக்கின்ற மலம் இருக்குல்ல நஜீசு, அது என்ன ருசின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்படாம சொன்னாங்களா, இனிப்பாக இருக்கலாம் சொன்னாங்க. இனிப்பாக இருக்கலாம். வந்தவன் கேட்டான், நீங்கள் தின்னு பார்த்தீர்களான்னு கேட்டான் ரசூலுல்லாஹ்ட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோவப்படாம இங்க வாப்பா, நான் என்ன சொன்னேன்னு விளங்கலையா? இனிப்பாக இருக்கலாம் தான் சொன்னேன். எதை வச்சு சொன்னேன்னா, இனிப்புலையும் ஈ வந்து உட்காருது. இனிப்பு பண்டத்துல, பழங்கள்ல, பலாப்பழத்துல, இனிப்பு பண்டங்கள்ல ஈ முக்கிது, மலத்திலையும் ஈ முக்கிது. அதை வைத்து ஒரு கற்பனையில நான் வந்து இனிப்பாக இருக்கலாம்னு சொன்னேன். உனக்கு ரொம்ப சந்தேகமா தான் நீ தின்னு பார்த்து தெரிஞ்சுக்கொண்டாங்க ரசூலுல்லாஹ். செருப்படி அடிச்ச மாதிரி என்ன செஞ்சது பதில். இந்த மாதிரி பெருமானாரை கேலி கிண்டல் செய்யக்கூடிய நோக்கத்துல நிறைய பேர் இருந்தாங்க. அந்த வகையில் இந்த Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு தெளிவுக்காக, இந்த ஊர்ஜிதப்படுத்துவதற்காக கேட்டாங்களா, அழகான கேள்வி கேட்டாங்க. இந்த பதிலை நபிமார்களை தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டு சொன்னானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கேள்வி கேட்டாங்க, கியாமத்து நாளுடைய முதல் அடையாளம் வெளிப்பாடு என்னன்னாங்க. ஒண்ணு. ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, சொர்க்கவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் உணவு எது? சொர்க்கவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் உணவு எது? பின்னாடி அது ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, பிரியாணி அதெல்லாம் வேற. முதல் உணவுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறான் அல்லாஹ், அது எந்த உணவு? மூணாவது கேள்வி, ஒரு குழந்தை தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியே வருது என்றால், சில குழந்தை ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பாப்பாவுடைய சாயல்ல வருது. பாப்பாவுடைய சாயல்ல வர்றதுக்கு என்ன காரணம்? சில நேரத்துல உம்மாவுடைய சாயல்ல அந்த குழந்தை இருக்கு.
எதனால அந்த குழந்தை சில நேரத்தில் தந்தையுடைய சாயலையோ அல்ல தாயுடைய சாயலோ அமைதி, அதுக்கு என்ன காரணம்? இந்த மூணு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்பொழுதுதான் ஜிப்ரீல் என்னிடத்தில் வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போனார். Abdullah Ibn Salaam சொன்னாங்களா, ஜிப்ரீலா அவரு ஏன் இங்க வந்தாரு? ஏன்னா யூதமார்களுக்கு வந்து என்னது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிடிக்காது. வரலாறு ஜிப்ரீலை கண்டா அலறுவாங்க. ஏன்? ஏன்னா இவங்க பண்ண எல்லா சேட்டைக்கும் அதாபை கொண்டு இறங்குனது அவர் தான். அதனால அவரை கண்டா ஒரு அலர்ஜி. இந்த ஸ்கூல்ல டீச்சர்ல சில மாணவர்களுக்கு சில டீச்சரை கண்டா அலர்ஜி. ஏன்? போட்டு தொழுகு தொழுகு தொழுகிடுவாங்க, அதனால அடிப்பாங்கன்ற ஒரு ஃபீலிங்ல இருக்குமா இல்லையா? அதே மாதிரி யூதர்மார்களுக்கு ஜிப்ரீலை கண்டா ஜிப்ரீலா அப்படின்பாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் இப்பதான் சொல்லிட்டு போனார், ஜிப்ரீலா அவர் அப்படின்னு. அந்த மேட்டர் விட்டுருவோம். உனக்கு உண்டான கேள்விக்கு உண்டான பதில சொல்றேன். முதல் கேள்வி என்ன? கியாமத் நாளுடைய முதல் அடையாளம் என்னன்னு கேட்டீங்கல்ல, முதல் அடையாளம் கிழக்கு திசையிலிருந்து ஒரு மிகப்பெரிய தீக்குன்றம், நெருப்பு மூட்டம் ஏற்படும். அதன் மூலமாக எல்லா மக்களையும் ஒன்று திரட்டப்படும். அந்த கிழக்கிலிருந்து எழுந்த அந்த தீப்பந்தம் எல்லா மக்களையும் மேற்கு திசையை நோக்கி ஒன்று திரட்டும். இதான் கியாமத்து நாளுடைய முதல் அடையாளம். கியாமத் நாள்ல முதல் அடையாளம் என்னது? இதுதான். இது அந்த சஹாபிக்கு பதில் என்று மட்டுமல்ல, இது நடக்கும். ஒரு பெரிய தீக்குன்றம் ஏற்படும். அந்த தீக்குன்றம் எல்லா மக்களும் என்ன செய்வான்? மக்களை ஒன்று திரட்டி ஒரு ஓரமா அப்படியே ஒதுக்குற மாதிரி, குப்பையை கூட்டி ஒதுக்குற மாதிரி எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி ஒதுக்குமா அந்த நெருப்பு. கிழக்கில் உருவாகும், மேற்கிலே போய் அது சென்று அடையும். இப்படிப்பட்ட ஒரு அடையாளம் வெளிப்பட்டால் இதுதான் கியாமத் நாளுடைய முதல் அடையாளமாக இருக்கு. நான் சரியாக சொன்னீர்கள் அப்படின்னாரு. இரண்டாவது கேள்வி என்ன பாருங்க, சொர்க்கவாதியினுடைய முதல் உணவு என்னன்னு கேட்டேன். சொர்க்கவாதியினுடைய முதல் உணவு யாருக்கா தெரியுமா? மீனுடைய ஒரு ஈரலைத்தான் அல்லாஹ் ஈரலை போன சதை துண்டைத்தான் முதல் முதலாக நமக்கு சொர்க்கவாதிகளுக்கு உணவாக கொடுப்பான். நம்மால் கேட்கிறார், எந்த மீன் ஹஜரத்? வஞ்சர மீனா, பொடி மீனா? மீனுக்குள்ள இவ்வளவு நாள் நானும் ரகரகமா சாப்பிட்டுருக்கேன், எப்படி இருக்கும் ஈரலே? அது ஈரலை பொரிச்சா எப்படி இருக்கும்? அது சாப்பிடுற மாதிரி இருக்குமா? இல்ல ஆட்டு ஈரல் மாதிரி இருக்குமா? நுரையீரல் மாதிரி இருக்குமா? அதை சாப்ஸ் வச்சு கொடுப்பாங்களா, வெறுமனையா கொடுப்பாங்களா? அதெல்லாம் கிடையாது. ஈரல் உணவு. சொர்க்கத்துல அல்லாஹ் எது தயார் செஞ்சாலும் அது ரசனை தானங்க. அதனால சொர்க்கத்தினுடைய முதல் உணவு ஈரல், மீனுடைய ஈரல். அல்லாஹ் அப்படி ஒரு அமைப்பை வச்சிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த ஈரலை சாப்பிடக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானா. அல்லாஹ் சில உணவுகளை நமக்கு ஒரு வித்தியாசமாக போட்டோம். துனியாவுல யாராவது மீனோட ஈரலை சாப்பிட்டுருக்கோமா? மீனுக்கு ஒரு ஈரல்னு ஒண்ணு பார்த்திருக்கோமா? இல்லாத ஒன்றை கொடுக்குறான் அப்படின்னா அது ஒரு ரசனை தானே. செனைன்னு ஒண்ணு இருக்கும், மீனுடைய செனை, அதை என்னமோ சாப்பிட்டு என்னமோ பண்ணி வச்சு சாப்பிடுவாங்க. அது எல்லாருக்கும் பிடிக்காது, விருப்பப்படுறவங்க தான் சாப்பிடுவாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு அல்லாஹ் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். அப்ப இது சொன்ன உடனே அவர் சொன்னாரு, சரியான பதில் தான் அப்படின்னு. மூணாவது கேள்வி என்ன பண்ணாங்க, ஒரு குழந்தை தந்தையினுடைய சாயல் அல்லது தாயுடைய சாயல் வருவதற்கு என்ன காரணம்னு கேட்டேன் அப்படின்னு உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியும் இணையும் போது அந்த விந்து அணுக்கள் ரெண்டு பேருக்கும் அணுக்கள் இருக்கும், ஆணுக்கும் அணுக்கள் இருக்கும், பெண்ணுக்கும் கருப்பையில அணுக்கள் இருக்கும். இந்த ரெண்டு அணுக்களும் ஒன்று சேர்ந்து எந்த அணு முந்தி கொண்டு கருவறையில போய் விழுகுதோ அவர்களுடைய சாயல் அந்த பிள்ளைக்கு பிரதிபலிக்கும். ஆணும் பெண்ணும் இணையும் போது ரெண்டு அணுக்களும் ஒன்று சேர்ந்து ஆணினுடைய அணு முந்தி போயிருச்சுன்னா அந்த குழந்தை அந்த வாப்பாவுடைய சாயல்ல இருக்குமா. போற அந்த அணுக்கள் முந்தி கொண்டு பெண்ணுடைய கருவுடைய முந்தி கொண்டு பெண்ணுடைய கருமுட்டை முன்னாடி உள்ள போய் விழுந்துச்சுன்னா பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய சாயல் பெண்ணுடைய குழந்தையாக அந்த சாயல்ல விழுகும். இது அல்லாஹுடைய ஏற்பாடாக இருக்கிறது. அப்படிதான் இந்த சாயல்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த மூணாவது கேள்வி கேட்டு, அல்ஹம்துலில்லாஹ், இந்த பதிலை யாரும் அவ்வளவு சீக்கிரத்திலே சொல்ல முடியாது நபியை தவிரன்னு சொல்லி இந்த Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய கையை பிடித்து ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது வரலாறு. அதாவது உண்மையாகவே ஒரு வேதத்தை அறிந்தவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பாணியை Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு கத்துக்கலாம். வெறும் வேதத்தை கற்றது மட்டுமல்லாம அதை முறையா அதே அடையாளத்தை ரசூலுல்லாஹ்வோட கண்டு கழிச்சாரு, உண்மை என்று உண்மைப்படுத்தினாரு, சில டவுட்டை கிளியர் பண்ணாரு, நபி என்பதை உறுதிப்படுத்திக்கிட்டார். அதுக்கு பின்னாடி இந்த சஹாபிக்கு பெருமானாரை பற்றி எந்த விதமான சந்தேகம் வரல, தெளிவுபடுத்திக்கிட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, எந்த சஹாபிக்கும் இந்த வார்த்தை சொல்லவே இல்லையா. சஹாபாக்கள்ல எத்தனையோ ஆயிரம் சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள், எந்த சஹாபிக்கும் சொல்லாத ஒரு வார்த்தையை Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது என்ன உத்தரவாதம்னா, நீங்கள் மௌத்தாகும் வரைக்கும் ஈமானோடு தான் இருப்பீர்கள். யாருக்கும் அந்த உத்தரவாதம் ரசூலுல்லாஹ் சொல்லல, சொல்லவும் முடியாது. ஏன்னா எத்தனையோ பேர்கள் முர்த்ததாகி போனார்கள். பெருமானாருடைய காலத்துல வஹியை எழுதக்கூடிய சஹாபிகள் சில பேர் இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் கூட தான் இருந்தாங்க. வஹியை சொல்ல சொல்ல எழுதக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாக இருந்தாங்க. ஒரு கட்டத்துல உங்களுக்கு மட்டுமா வஹி வருது, எனக்கு வஹி வருதுன்ட்டார், முர்த்ததாயிட்டார். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வருது, எனக்கு வஹி வருது, என்னது, நானும் நபி போல, நான் எழுதுறதுதான் முகமதுக்கு தெரியும், நான் சொன்னாதான் அவருக்கு முகமதுக்கு தெரியும், இல்லைன்னா அவருக்கு தெரியாதுன்ற மாதிரி பெருமானாரை மட்டம் தட்டி பேசினதுனால அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போனார். அவர் இறந்ததற்கு பின்னால் அவருடைய சடலத்தை பல முறை மண்ணுக்குள் அடக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த மண் ஏற்றுக்கொள்ளாமல் துப்பியது. மீண்டும் மீண்டும் அடக்கப்பட அடக்கப்பட மறுநாள் சடலம் மேல வந்திருக்குமா.
கடைசியாக அந்த சடலங்கள் கழுகுகள், காகைகள், பறவைகள் போலவை எல்லாம் உண்டு தின்று தீர்த்தது என்பது வரலாறு. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், கடைசி வரைக்கும் இஸ்லாத்தில் இருப்பார் என்ற உத்தரவாதம் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும். அந்த உத்தரவாதத்தை அல்லாஹ்வின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மவுத் வரைக்கும் நீங்கள் ஈமானோடு தான் இருப்பீர்கள். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தந்தல் புரிவானாக. இப்படி உன்னதமான ஒரு சஹாபியாக, அதே போல யாரெல்லாம் யூதர்களாக இருந்து வேதக்காரர்களாக இருந்து எங்க தௌராத் வேதத்தில் இப்படிதான் இருக்குன்னு வியாக்கியானம் பேசினாங்களோ அத்தனை பேருடைய அந்த போலித்தனத்தை தோலுரித்து காட்டிய சஹாபி Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு. என்ன செய்வாங்கன்னா, எங்க வேதத்துல இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு வருவாங்களாம். யாரு? இந்த யூதர்கள் எங்க தௌராத்துல இப்படிதான் இருக்கு அப்படின்னு. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு எழுத படிக்க தெரியாது. வந்துட்டு என்ன செய்வாங்க, தௌராத் எடுத்துட்டு வந்து அப்படியே படிச்சு வாசிச்சு காமிக்கிறது. தனக்கு பாதகமான செய்தி வந்துச்சுன்னா அதுல அப்படியே கையை வச்சு மறைச்சுக்கிடுவாங்க. மறைச்சிட்டு அதை விட்டுட்டு மத்ததை படிக்கிறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, Abdullah Ibn Salaam என்னப்பா, டேய் கையெடுத்து படி, அந்த இடத்துல என்ன போட்டிருக்கு சொல்லு, அதையே மறைக்கிற, அது வெளிப்படுத்து. நீ தெரியாதவன்ட்ட வேணா மறைக்கலாம், நான் வேதத்தை கரைச்சு குடிச்சவன், நான் தௌராத்தை படிச்சவன், கையெடுத்து படிக்கல அப்படின்னா அப்புறம் புட்டு வெளுத்து போயிடும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, உன் வேதத்தை கற்றவர் தான் சொல்லியிருக்காரு, நான் சொல்லலைன்னு. நான் வந்து என்ன செய்யல, நான் படிக்க சொல்லல, உன் வேதத்தை கற்றவர் Abdullah Ibn Salaam இப்ப முஸ்லிமா இருக்காரு, முன்னாடி ஒரு ஓரத்துல தான் பின்பற்றி இருந்தவர். எந்தெந்த ஆயத்துல எங்கெங்க யாராவது விட்டாங்கன்னா என்ன செய்வாங்களா, கண்டுபிடிச்சிருவாங்களாம். அதனால இவர் இருக்கிற வரைக்கும் யூதர்களுடைய பப்பு வேகல. எந்த அளவிற்கு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம குர்ஆனுடைய சட்டத்துல இருக்கிற மாதிரி அவங்களுடைய வேதத்துல இருந்துச்சு. என்ன இருந்துச்சுன்னா, யாராவது திருமணம் முடித்தவர்கள் விபச்சாரம் ஜினா செய்தால் அவர்களை கல்லால் அடித்து கொல்லப்பட வேண்டும் என்ற சட்டம் இருக்கிற மாதிரி தௌராத்திலே அதான் சட்டம். ஆனா அவங்க இதெல்லாம் நமக்கு சாத்தியப்படாது, செல்வந்தர்கள் யாராவது ஜினா செஞ்சுட்டாங்கன்னா கொல்லப்பட முடியாது, அதனால என்ன செய்யறது, சட்டத்தை மாத்தி அமைக்கிறது, இல்லைன்னா அவங்களுக்கு தனக்கு தோதுவா மன்னிக்கப்பட்டு விடும், இல்லை சில பணம் கொடுத்தால் அது மன்னிக்கப்பட்டு விடுன்ற மாதிரி படிச்சிடுறது. அப்ப என்ன செய்யறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, யாராக இருந்தாலும் சரி தவறு செய்தால் குற்றவாளி தான், அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தௌராத்தில் இருக்கிறது என்ற இந்த தெளிவான சட்டங்களை எல்லாம் சஹாபாக்களுக்கு மிக தெள்ள தெளிவாக அறிவித்துக் கொடுத்தவர்கள் Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு. வேதத்தை முறையாக கற்றவர்கள் பின்னாடி இஸ்லாத்திற்கு வந்து இஸ்லாத்திலே முறையாக வாழ்ந்தாங்க. இவங்க வாழ்க்கையில ஒரே ஒரு சம்பவம் நான் சொல்லி நிறைவு செய்யறேன். இவர்களுக்கு வேலை செய்யறதுக்கு பல பேர் இருந்தாங்களா அடிமைகள்ட்டு.
ஆனா இவங்க முதுகுல தானாவே விறக சுமந்துட்டு வருவாங்களாம். ஏன் இப்படி சுமக்குறீங்க? நீங்க கையை காட்டுனா கட்டளை இட்டால் வேலை செய்யறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதை விட்டு போட்டு நீங்களே இவ்வளவு காலத்துல வயசான காலத்துல முதுகுல போய் விறகு சுமந்துக்கிட்டு நீங்களே வர்றீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்களா, அடிமை இருக்குன்றதுக்காக யாரையும் வந்து வேலை ஏகக்கூடாது, நம் சொந்த வேலைகளை நாம் தான் செய்யணும். எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும், எவ்வளவு அடிமைகள் இருந்தாலும், எவ்வளவு செல்வந்தர்களாக வாழ்ந்தாலும் நம்முடைய வேலைகளை நாம் தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் யாரிடத்தில் வேலை ஏவுகிறோமோ அவரும் அல்லாஹ்வுடைய அடிமைதான். ஒரு நிர்பந்தத்துக்கு ஒரு உதவிக்காக நாம் சொல்லலாம். ஆனால் அதிகாரம் என்ற பெயர்ல என்ன செய்யக்கூடாது, யாரையும் வேலை வாங்கக்கூடாது. நமக்கு முடியல, இயலாமை, ஒரு உதவி தேவை என்ற அடிப்படையில இப்ப ஆசிரியர் மாணவர்கிட்ட வேலை வாங்கினா கூட தகுந்த காரணத்தோடு வேலை வாங்கணும். அதை செய், இதை செய், அப்படி செய், இப்படி செய்யிட்டு நம்ம என்ன சொன்னாலும் கேட்கிறான். நம்ம சொல்றோம்ல, ஒரு நமக்கு அடிமைண்டு என்ன சொன்னாலும் குட்ட குட்ட குடிக்கிற மாதிரி இருக்கிறவனை போட்டு மாடு மாதிரி வேலை வாங்குறது. அல்லாஹ்ட்ட பதில் சொல்லி ஆகணும். யாராக இருந்தாலும் சரிதான், நம்முடைய வேலைகளை முடிந்த அளவிற்கு நாமே செய்து முடிப்பதுதான் சால சிறந்தது. அந்த ஒரு நல்ல உதாரணத்தை Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு சமுதாயத்துக்கு சொல்லி காட்டுறாங்க. எத்தனை அடிமைகள் இருந்தாலும், எவ்வளவு பணியாளர்கள் இருந்தாலும் நாம் நம்முடைய வேலைகளை நாம் செய்து முடிப்பதுதான் சிறந்தது. இதன் மூலமாக என்ன ஒரு விஷயம் என்றால், நாம் அல்லாஹ்வுடைய அடிமை என்ற உணர்வு ஏற்படுகிறது. நான் உண்மையாகவே அது உண்மைதான். நம்ம வேலை செய்யும் போது நம்மளோட உள்ளத்துல என்ன, நம்ம அல்லாஹ்வுடைய அடிமைன்ற ஒரு உணர்வு ஏற்படும். முடிந்த அளவிற்கு நம்முடைய வேலைகளை நம்ம தான் செய்யணும். அதே போல பள்ளிக்கு வந்தாலும் கூட ஒரு சின்ன ஒரு குப்பை இருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், வேற யார்ட்டையும் போய் ஏய் விடுறாத அப்படின்னு சொல்றது என்னன்னா தன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்துறமா. ஏன் நீ குனிஞ்சு எடுத்தா என்ன? பள்ளி வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு குப்பையை எடுத்து ஒருத்தர் போடுறாருன்னா, ஒரு குப்பையை எடுத்து வெளியே போடுறாருன்னா அது என்ன பெரிய சவாபு தெரியுமா? மறுமை நாளையில சொர்க்கத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஹூரன் எங்களுக்கு அதான் மகரம். ஒரு குப்பையை எடுத்து பள்ளிவாசலை துப்புரவு பண்றது, சுத்தப்படுத்துறது என்பது நீங்கள் மறுமையிலே அடையக்கூடிய அந்த சுவனத்து பெண்மணி என்று சொல்லக்கூடிய அந்த ஹூருல் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மகர் அது. ஆகையால் அல்லாஹ்வுடைய இல்லத்தை நாம் சுத்த, ஒரு ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அது வேஸ்டா ஓடுது அப்படின்னு நம்ம போய் ஆஃப் பண்ணணும். ஒரு லைட் எரியுது, ஆஃப் பண்ணணும். நம்மால் முடிந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் அது பொறுப்பாளிகள் தவறு செய்யறாங்கன்னா அவங்களுக்கு சொல்லி உணர்த்துறது வேற. பள்ளியை நம் வீட்டை போல பாவிக்கணும். பொது இடங்கள்ல இடையூறு தரக்கூடிய நம்ம நீக்கணும். இதனால் நம்ம குறைஞ்சு போக மாட்டோம். அல்லாஹ் இதன் மூலமாக நமக்கு சவாபுகளை தருவான். இதன் மூலமாக நம்ம கேட்காமலே சில அடிமைகள் நமக்கு உதவியாக அமைச்சிருவான். அதை விட்டு போட்டு நம்ம அதிகாரத்தை வெளிப்படுத்தணும்னு செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம மீது உள்ள ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, இழக்க ஆரம்பிச்சிருவான். அந்த ஒரு விஷயத்தில் Abdullah Ibn Salaam அவர்கள் ரொம்ப கண்டிப்போடு இருந்தார்கள் என்பது வரலாறு. வேதத்தை முறையாக கற்று பெருமானாரோடு நெருக்கத்தை பெற்று சிறந்த சஹாபிகளில் ஒருவராக திகழ்ந்த Abdullah Ibn Salaam ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தந்த இல்முடைய ஞானத்தை, ஹிக்மத்தை நமக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அவர்களுக்கு இருந்த அந்த பணிவு பண்பாட்டையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.